சிட்டுக்குருவிகள் எளிமையான தோற்றமுடைய ஆனால் சுற்றுச்சூழலில் மிக முக்கியமான பறவை இனமாகும். இவை மனிதர்களுடன் இணக்கமாக மனிதர்கள் வாழும் இடங்களுக்கு அருகிலேயே வாழ்ந்து பழகியுள்ள இவை நகரங்களிலும் கிராமப்புறங்களிலும் பொதுவாக காணப்படும். சிட்டுக்குருவிகள் சிறிய அளவுடைய பறவைகள். இதன் உடலின் மேல் பகுதி பழுப்பு நிறமாகவும் கீழ்ப்பகுதி சாம்பல் நிறமாகவும் இருக்கும். ஆண் குருவிகளுக்கு கருமையான தலையுடன் சிறப்பு தோற்றம் உண்டு. ஆனால் பெண் குருவிகள் சற்றே மங்கலான நிறத்தில் இருக்கும். இவை பொதுவாக கூட்டமாக வாழும் பழக்கமுடையவை. மனிதர்கள் வாழும் இடங்களின் அருகே உள்ள மரங்கள், கட்டிடங்கள், கூரைகள் போன்ற இடங்களில் இவை கூடு கட்டி வாழ்கின்றன. சிறிய பூச்சிகள், புழுக்கள், தானியங்கள், பழங்கள் போன்றவற்றை உணவாக உண்ணும் தன்மையுடையவை இந்த சிட்டுக்குருவிகள். சிட்டுக்குருவிகள் இயற்கை சங்கிலியில் முக்கியமான இடத்தை பெறுகின்றன. இவை பூச்சிகளை உண்டு பயிர்களை பாதுகாக்கும் செயல்களை செய்கின்றன. சில செடிகளின் பரப்பு கருவியாகவும் செயல்படுகின்றன. எவ்வாறெனில் அவை விதைகளை பரப்பி புதிய செடிகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன. முந்தைய காலங்களில் சிட்டுக்குருவிகள் அதிகமாக காணப்பட்டது. ஆனால் தற்போது பல்வேறு இயற்கை மாற்றங்களின் காரணமாக அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்பது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாகும். நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் அதிக வேளாண் மருந்துகளை பெஸ்டிசைடை பயன்படுத்துவதால் அவற்றின் வாழ்விடம் அழிந்து போவதுடன் அவற்றின் உணவுப் பொருட்கள் குறைந்து அவற்றின் எண்ணிக்கையும் குறைய தொடங்கியுள்ளது. இதற்கு மேலாக மொபைல் ஃபோன் கோபுரங்களிலிருந்து வரும் கதிர்வீச்சுக்கள் அதன் வழி செலுத்தும் திறனை பாதிக்கின்றது. சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதில் எங்கள் பங்கு. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை மீண்டும் அதிகரிக்க நாம் பல வகைகளில் உதவலாம். நாம் நாங்கள் எங்கள் வீட்டில் அருகில் வெராண்டாவில் சிட்டுக்குருவிகளுக்கு உணவு வைத்தல் மற்றும் தண்ணீர் கொடுத்தல் போன்ற செயல்களை செய்து வருகின்றோம். அதுபோல அனைவரும் வீட்டின் அருகே சிறிய பறவை கூடுகள் வைத்து கொடுக்கலாம். தண்ணீர் மற்றும் சிறிய உணவுப் பொருட்களை, தானியங்கள் போன்றவற்றை வைக்கலாம். மரங்களை அதிகமாக நட்டு அதன் இயற்கை வாழ்விடத்திற்கு உதவி புரியலாம். ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். இறுதியாக சிட்டுக்குருவிகள் மிகவும் சாதாரணமாக தோன்றினாலும் இயற்கை சூழலில் அவற்றின் பங்கு மிக முக்கியமானதாகும். அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்து சிட்டுக்குருவிகளின் பாதுகாப்புக்கு ஒத்துழைக்க வேண்டும். மனிதர்கள் மற்றும் சிட்டுக்குருவிகளின் நல்லிணக்கமாக வாழும் சூழல் உருவாக்கும் போது இயற்கை சமநிலையாக இருக்கும். எனவே நாமும் நம் பங்கிற்கு நம்மால் முயன்ற சிறிய பங்களிப்பை சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதற்காக அளிப்போமாக.